கோவை தெற்கு தொகுதி எண்பத்தி இரண்டாவது வார்டுக்கு உட்பட்ட கோட்டைமேடு பகுதியில் வாக்காளர் தீவிர திருத்த பணிக்கான விண்ணப்பங்கள் தேர்தல் அதிகாரியான பிஎல்ஓ சலேத் மேரி மூலம் கடந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நடைபெற்று வருகிறது. வாக்காளர்களை வீடு வீடாக சென்று பிஎல்ஓக்கள் வழங்குவதற்காக உறுதுணையாக சமூக ஆர்வலர் பி ஹெச் முபாரக் மற்றும் கழக பிஎல்ஏக்கள் Sikandar B L A two, Sujil B L A two, Parik B D A, Imran B L C ஆகியோர் தீவிர பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஆதார் நம்பரு, அவங்களுடைய ஃபோன் நம்பரு, அதில் இருக்கிற மாதிரி ஸ்பெல்லிங் மாறாமல். அடுத்து
அப்படியே.
விருப்பம் இருந்தால் இதில் எழுதலாங்க. அடுத்தது கைபேசி எண், உங்களுடைய ஃபோன்.
நம்பர் கொடுத்துருங்க. இது நான் ஆதார் நம்பர் தப்பு நம்பர், இது ஃபோன் நம்பர்.
கோயம்புத்தூர் மாநகராட்சி எண்பத்தி ரெண்டாவது வார்டுக்குட்பட்ட கோட்டைமேடு பகுதி நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாக எண். இந்த பூத்தில் ஆயிரத்தி நானூற்றி எண்பது வாக்காளர் உள்ளார்கள். அதில் கடந்த நான்காம் தேதி முதல் நம்மளுடைய மாநகராட்சியால் நியமிக்கப்பட்ட தேர்தல் அலுவலர் பிஎல்ஓ அவர்களுடன் நாங்களும் கழகத்தினுடைய பிஎல்ஏக்கள் சிக்கந்தர், சுகைலு, ஃபாரிக், இம்ரான் ஆகிய பிஎல்ஏ பிஎல்ஏ பிஎல்ஓக்களுடன் இணைந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரும் விதமாக வீடு வீடாக சென்று இந்த ஒன்பது நாட்களாக நூத்தி அறுபது விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பூத்தில் இன்னும் அறுநூத்தி இருபது வாக்காளர்கள் கொடுக்கப்பட வேண்டியது உள்ளது. இவர்களில் சிலர்கள் குடிமாறி உள்ளார்கள். அவர்களையும் தேடி பேசி மூலம் அழைத்து அவர்களுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பணி மேலும் தொடரும். இவர்களுக்கு இந்த விண்ணப்பத்தை பெற்று செல்பவர்களுக்கு இதை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது இன்னும் சரியான விழிப்புணர்வு இல்லை. அதை நாங்களே ஒரு முகாமாக அமைத்து இந்த பகுதியில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய ஏற்பாடும் செய்துள்ளோம்.
ரீசெண்டாக இந்த வாக்காளர் ஓட்டுக்கு வந்து வாக்காளர் பட்டியல் வந்து பே இது எடுத்துகிட்டு வந்ததுனால நாங்கள் வந்து அது எங்கே போய் பார்க்கறது என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்தோம். கரெக்டாக எங்களுக்கு எந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்களே வந்தனால நாங்கள் அவங்கள்ட்டயே போய் என்ன ஏதுன்னு கேட்டோம். அவங்க எல்லாமே கிளியராக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அது எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தங்காட்டிக்கும் அவங்க வந்து சரி இது ஓகே ஃபார்ம் கொடுத்து இது என்ன எப்படி என்ன பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு கரெக்டாக சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க வந்து எனக்கு எல்லாம் கரெக்டாக இருந்தனால ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு அவங்களே வந்து வாங்கிக்கிறதாவும் சொன்னாங்க. அது பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு வந்து கரெக்டாக இல்லாதனால அவங்க வந்து அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணி தரோம், அது அதுவும் அவங்களே பண்ணி தரேன், கிளியர் பண்ணி தரேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னு சொன்னாலும் அது அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அட்ரஸ் சரியாக இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆதார் நம்பரு அந்த மாதிரி ஒவ்வொரு மிஸ்டேக்காக இருந்துச்சு. அது வந்து அவங்களே நாங்களே சரி பண்ணி தரோம், ரெண்டு நாளில் வந்துடுவோம் நாங்களே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எல்லாம் கரெக்டாக இருந்தது. அதனால நான் ஃபார்ம் மட்டும் எனக்கு கொடுத்துருக்காங்க ஃபில் பண்ண சொல்லி.
அதுவும் அவங்களே எல்லாம் சொல்லி தந்துட்டாங்க கிளியராக என்ன பண்ணுறது என்ன ஏதுன்னு. ரெண்டு நாள் கழிச்சு அவங்களே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எங்க போகிறதா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நாள் டைம் ஆயிரும். சப்போஸ் அட்ரஸ் மாற்றுறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் இப்போ நாங்கள் இ சேவை மையத்துக்கு போனோம், ஒன் வீக் டென் டேஸ் அதுலேயே இதாயிரும். அதுக்கப்புறம் இவங்களாம் வந்தனால இப்போ டீச்சர்ஸ் மாதிரி பூத் ஏஜென்ட்டு அப்புறம் கட்சிக்காரவங்க இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணனால இப்போ ரெண்டு நாளில் வேலை சுலபமாக முடிஞ்சிருது. அது எங்களுக்கும் ஈஸியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.